அதுக்கு மேம்பட்ட ஒரு மலக்கா அவரு, அவர் நம்மளை பக்குவப்படுத்திடுவாரா? அவர் பக்குவப்பட்டிருப்பாரா? யாரா இருந்தாலும் இப்படித்தான் இபாதத்து செய்ய முடியுமே தவிர இவர்கள் நினைக்கிற மாதிரி மலக்கு மாதிரி இபாதத்து செய்யறதுக்கு யாரால முடியாது. மலக்குகளுக்கு தான் அது முடியும். ருக்குன்னா ருக்குலே இருப்பார், வேற ஒண்ணு திங்க் பண்ணவே மாட்டார். பொண்டாட்டியா புள்ளையா திங்கணுங்கிற கவலை அவருக்கு என்ன இருக்குது? ஒண்ணும் கிடையாது மலக்குக்கு. மலக்குகள் தான் அப்படி இருக்க முடியுமே தவிர மனிதர்களால் அது சாத்தியமே படாது என்பதை இதை நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நடந்த இன்னொரு சம்பவம். வீட்டுல தொழுகிறாங்க, இரவு நேரம் ஆயிஷா நாயகி வந்து குறுக்க படுத்து கிடக்குறாங்க. தொழுகக்கூடிய நேரத்தில் சஜிதா செய்யறாங்க. ஆயிஷா நாயகி காலில் தான் சஜிதா செய்யணும், சின்ன இடம், கால் நீட்டி படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சஜிதா செய்யக்கூடிய நேரத்தில் நெத்தியை கொண்டே அவங்க காலில் வைக்கிற மாதிரி இருக்கிறது, அவ்வளவு சின்ன இடமா இருக்கிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, சஜிதாவுக்கு போகும்போது தம்முடைய விரலால் குத்துவார்கள் என்னுடைய காலில், நான் காலை மடக்கிக்கிறேன், அவங்க சஜிதா செய்வாங்க, சஜிதா செய்து முடித்த பிறகு என் காலை நீட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆயிஷா நாயகி சொல்றாங்க. ஒரு ரிஜிலாய ஃபீ கிப்லத்திஹி, என்னுடைய ரெண்டு காலும் அந்த கிப்லா அவங்களுடைய கிப்லா திசையில் இருக்கும். ஃபைதா சஜிதா கமசனி, அவர்கள் சஜிதா செய்யும் போது விரலால் இப்படி குத்துவார்கள். இப்போ கபல் துரிஜிலாய ரிஜிலைய, என்னுடைய கால்களை நெஞ்சிருவேனா உடனே மூடி மடக்கி கொள்வேன் அப்படிங்கிறாங்க. தொழுதுகிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி கால் நீட்டுறது அவங்களுக்கு தெரியுது, அதே விரல கொண்டு குத்தணும். ஒரு ஆள் படுத்து கிடக்க தெரிய போய் தானே அதை செய்யறாங்க. கால் நீட்டுறது அவங்களுக்கு தெரியுது, விரல்னால குத்துறது தெரியுது. அப்ப இதெல்லாம் என்ன விளங்குது? தொழுகையில வந்து நீங்க நம்ம மனிதன் என்ற முறையில இப்படித்தான் தொழ முடியும். இதுல என்ன விளங்குதுன்னு கேட்டா, மனிதன் என்ற முறையில் இதெல்லாம் தெரியத்தான் செய்யும். யார் படுத்து கிடக்கிறான்னு தெரியும், யார் வர்றான்னு தெரியும். நான் தொழுதேன்னா கதை விட்டுருப்பாங்க. என்ன கதை விட்டுருப்பாங்க? அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு வந்து ஈட்டில ஒரு போர்க்களத்துல, நீங்க கதை பாருங்க, அல்லாஹ்வுடைய ரசூல்ட்ட வந்து ஆதாரம் காட்ட முடியல. அலி பேர்ல இட்டு கட்டி என்ன செய்வாங்க? அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு வந்து ஈட்டி வந்து பயங்கரமா அவங்க மேனில குத்திருச்சான், எடுக்க முடியலையாம். ஏன்னா ஈட்டில வந்து உள்ள போயிட்டு இந்த இது மாதிரி கொக்கி மாதிரி விரிஞ்சிருக்கும்ல, அது மாட்டிக்கணும், எடுக்க வராது. உள்ள ஈட்டியை குத்திட்டோம்னு சொன்னா பிச்சுக்கிட்டு தான் எடுக்க முடியுமே தவிர அதை உருவி எடுக்க முடியாது. ஈட்டி வந்து அந்த மாதிரி அந்த அமைப்பா இருக்கிறதுனால அப்படி செய்யும். அப்ப முடியலையா. அப்ப அலி சொன்னாங்களா, ரொம்ப வேதனை தாங்க முடியலப்பா, நான் தக்பீர் கட்டிடுறேன், நீங்க வாட்டு உருவிடுங்கன்ட்டாராம். அவர் தக்பீர் கட்டினாராம். உருவுறாங்க, ஒண்ணுமே தெரியலையா. சலாம் கொடுத்துட்டு எடுத்துட்டு இல்லைன்னு கேட்டாராம். இது எப்படி நடக்குமா இது? இப்ப எல்லாம் படிச்சிருக்கான மனுஷனை, நீ தொழுதா என்ன, தொழுகை வெளியே இருந்தா என்ன, அந்த ஈட்டியை ஒரு நாள் வலிக்கும் என்றால் வலிக்கும், தொழும் போது வலிக்கும், தொழுகைக்கு வெளியிலையும் வலிக்கும். இது கதை, கட்டுக்கதை. இது இந்த மாதிரி கட்டுக்கதையை சொல்ல முடியுமே தவிர இப்படிலாம் மனிதன் வந்து அவனுடைய இயல்பை வென்றுட்டா இருக்கிறான். அவனுடைய இயல்பை எந்த மனுஷனும் வென்றது கிடையாது. அப்ப இதை விளங்கிக்கிறதுக்காக வந்து நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எடுத்து பார்த்தோம்னா இவங்க சொல்ற மாதிரி கிடையாது. அதே மாதிரி சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடந்த சம்பவத்துல பாலைவனம் தானே, பாலைவனத்துல என்ன ஆகும்னு கேட்டா வெயில் கடுமையா தாக்கும்.
மணல் சூடாகி போயிடும். கீத்து தானே போட்டிருப்பாங்க, அந்த கீத்தெல்லாம் தாண்டி கீத்தெல்லாம் இந்த மாதிரி நவீன காலத்து கீத்தாவெல்லாம் இருக்காது, எல்லாம் ஓட்டோட ஜன்னல் ஜன்னலா இருக்கும். வெயில் வந்து விழும், அந்த வெக்க தாங்க நெத்தியை கொண்டு வச்சா என்ன ஆகும்? நெருப்பு மாதிரி அனல் மாதிரி கொதிக்கும், மண்ணுல இருக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல சஜிதா செய்யற நேரத்தில் நாங்கள் என்ன செய்வோம் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவுக்கு போறாங்கல்ல, நெத்தி சூடு தாங்காது, கால் பாதங்கள் தாங்கிக்கிறோம், நிற்கும் போது பாதம் தாங்கிக்கிறோம். அதுல அந்த சக்தியை எல்லாம் வச்சிருக்கிறான். அதனால தீ மிதிக்கிறாங்க. அதை கொண்டு இதை கொண்டு இப்படி வைக்க முடியாது. அதனால அந்த இடத்துக்கு அந்த அந்த வலிமையை எல்லாம் கொடுத்துருக்கான் இல்லையா? அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, சஜிதாவுக்கு போகும்போது ஒரு துண்டு வச்சிருப்பாங்களாம், அப்படி போட்டு ஆளு கொண்டு சஜிதா செஞ்சிருவாங்களாம். சஜிதாவுக்கு போகும்போது நாங்கள் வைத்திருக்கிற ஆடையை போட்டு நெத்தி வைக்கிற டக்குன்னு தூக்கி போட்டு அதில் சஜிதா செஞ்சுக்கிருவோம், சூடு தாங்காம. இது ரசூலுல்லாவோட சேர்ந்து நாங்கள் இப்படி தொழுதுருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கோடை காலத்தில் நாங்கள் தொழும் பொழுது நெற்றியை வைக்க முடியாத அளவுக்கு தரை சூடாக இருக்குமானால் எங்களுடைய ஆடையை அப்படி தூக்கி போட்டு, அல்ல தோல்ல பெருசா ஆடை போட்டிருப்பாங்கல்ல, சைதாவுக்கு போகும்போது அப்படி கொஞ்சம் இழுத்து போட்டு அதுல செஞ்சுக்கிறது. சைதாவுக்கு போகும்பொழுது எக்ஸ்ட்ரா தொங்கும்ல, அந்த ஆடை கர்ச்சிப்பா வச்சு இருந்திருப்பாங்க, அந்த ஆடையை தான் இருக்கணும். அந்த ஆடையை கொஞ்சம் இழுத்து போட்டு அதிலே கொண்டு நெத்தி வச்சுக்கிறது, கொஞ்சம் சூடு தாங்கும். அப்படி நாங்கள் செய்து கொள்வோம் என்று சைதா செய்யற இடத்துல அப்படி வைக்குவோம். இது புகாரியில 385 1208 Hadhees ல இருக்கிறது. இதுல என்ன விளங்குது? சைதா செய்யறதா உனக்கே சூடு ஏன் தெரியுது, சூடா இருந்தா என்ன, சூடு இல்லாட்டா என்ன, இப்படி ஒன்றிட்டு போயிட வேண்டியதானே. இந்த சூடு தாங்க முடியல, ஈட்டி தாங்கிட்டாங்க. அவ்வளவுதான். சஹாபாக்களுக்கு இது எந்த சூடு தாங்கல, சாதாரண வெயிலுடைய சூடு தாங்க முடியல, அதுக்கு துண்ட பொருள் நாங்க செஞ்சோம்னு சொல்றாங்க. இதுதான் மனிதன், மனிதன் மனிதன் தான் எல்லா நேரத்திலையும். இப்படி இருக்கிறத விளங்கிட்டோம்னு சொன்னா இவங்க ஏமாத்த முடியாது. அட இப்படித்தானே எல்லாரும் இருக்க முடியும், நீ என்னடா இல்லாத ஒன்ன சொல்ற, அப்படி யாராலையும் தொழுவ முடியாதுன்னு நம்ம சொல்லிவிடணும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் தொழுகையில் இருக்கிறீங்க, இருக்கும்போது சளி வாயில சளி ஊறுது, சளி வந்து எச்சி வந்துருச்சு, அதை வந்து துப்பணுங்கிற ஒரு கண்டிஷன் ஆயிடுச்சு. அப்படி இருக்குமே ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தொழுகையில் இருக்கும்போது எச்சி துப்புற எண்ணம்லாம் வரலாமா அப்படின்னு நீங்க கேட்பாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன பண்றாங்க, எச்சி உன்னை மீறி வந்துருச்சா, வந்துச்சுன்னு சொன்னா இடது பக்கம் துப்பிக்க, காலுக்கு அடியில மண்ணா இருந்ததுனால இப்ப இடது பக்கம் துப்பி விட்டுறாதீங்க, அவ்வளவுதான், பள்ளி வாசல பாயிலா வீணா போயிடும். அது மண்ணு தர, மண்ணு தர இருக்குன்னு இடது பக்கம் துப்பிக்க, அல்லது காலுக்கு அடியில துப்பிக்க, வலது பக்கமும் எழுத்தாவில துப்பிடாத, கிபிலா உனக்கு துப்பிடாத, வலது பக்கம் துப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த காலத்துல சொல்லிட்டாங்க. இந்த காலத்துல உள்ளவங்க செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி வேற ஒரு வழியை சொல்றாங்க. எச்சி ஒரு சில நேரத்துலங்க ஒரு மாதிரி தண்ணி மாதிரி எச்சி ஊறும், ஒண்ணுமே செய்ய முடியாது, அந்த அந்த தவிர்க்கவே இயலாது. அதை வாயில இருந்துகிட்டு தான் ஓதவும் முடியாது, முழுங்கவும் முடியாது, முழுங்க வாமிட்டு வந்துடும். சில சில மாதிரியான எச்சி ஊறும், உப்பு தண்ணி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சிலருக்கு வந்துச்சுன்னு வைங்களேன், அப்படி வந்தா நீங்க என்ன பண்ணிக்கலாமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, துண்டை போட்டு காட்டி இப்படி கரிசி முடிச்சு வச்சு பாக்கெட்ல வச்சிருக்கீங்களா, அப்படி எடுத்துக்க வேண்டியது, அடிச்சுக்க வேண்டியது, பின்னாடி அரைச்சிக்கலாம். தொழுவணும் நீங்க ஒழுங்கா. அப்படி அவங்க துப்பி காட்டுறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படி செஞ்சுக்கிறீங்க.
தொழுகையில் இருக்கும் பொழுது உங்களை மூக்கு ஓடிக்கிட்டே இருக்குங்க, ஜலதோஷம், பயங்கரமான ஜலதோஷம். சைதாவுக்கு போனா அப்படி கொட்டு கொட்டு கொட்டுது, கொட்டிக்கிட்டே நான் தொழுகிறேன்னு தொழுவா செய்வீங்க. நீங்க என்ன செய்ய வேண்டியது? எடுத்து செஞ்சுக்கிற வேண்டியது. அது தொழுகையெல்லாம் பாத்திக்காது. இதுதான் இயல்பு, இப்படி செஞ்சுக்கலாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்களா, இந்த வார்த்தையை சொல்றாங்க, ஃபலா யபுசுகன் அஹதுக்கும் கிபில கிபிலத்திஹி, கிபிலாவுடைய திசையில யாரும் என்ன செய்யாதீங்க, எச்சி துப்பிடாதீங்க. வலாக்கின் அன் யசாரிஹி அவ் தஹத கதமைஹி, இடது பக்கம் துப்புங்க அல்லது பாதத்துக்கு அடியில துப்பிக் கொள்ளுங்கள், மண் இருக்கனால போட்டு மூடிக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சும்மா ஆகாத தரஃப ரிதாயிஹி, பெருசாக மேலே கிடக்கிற துண்டுடைய ஒரு பகுதி எடுத்து என்ன செய்யறாங்க, வசகபீகி, அதை துப்பி காட்டுறாங்க. தூண் இப்படி துப்பி இப்படி செஞ்சுக்க, துளு இப்படி பின்னாடி அலசிக்கலாம். ஏன்னா பள்ளிக்குள்ள துப்பி விட்டுறக்கூடாது. அதே நேரத்தில் துப்பக்கூடாதுன்னு வாயில வச்சுக்கிட்டு இருந்தாலும் ஓதவும் மாட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டேன். உனக்கு அல்ஹம்து வாயில வராது, ஒன்றும் வராது, இப்படி வாயில வச்சுக்கிட்டே இருந்தா என்னன்னு சொல்லுவீங்க, எரிச்சலா இருக்கு. எப்படா இருந்தாலும் சலாம் கொடுப்பாருன்னு இருக்குமே தவிர நீங்க ஓதவே மாட்டீங்க, ஈடுபாடே இருக்காது. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு துப்பி அப்படி இப்படி செஞ்சு காட்டுறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது எங்க இருக்குதுன்னு கேட்டா, இப்படி செஞ்சு காட்டிட்டு அவ எவ்வளவு ஹாக்கதா இப்படி செஞ்சுக்கங்கிறாங்க. ஒரு துப்பி இப்படி காட்டிட்டு இது மாதிரி செய்யி, இந்த செஞ்சு செயல்முறை விளக்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. இது புகாரில் 405, 412, 413, 417, 531, 532, 1214 இவ்வளவு இடங்கள்ல புகாரில் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப நம்ம எச்சு ஊறும் போது இது துண்டத்துக்கு துப்புறதுன்னு சொன்னா, என்னடா இது எச்சு துப்புற தொழுகும் போது ஈடுபாடு இல்லாம என்னடா கேட்பாங்க இல்லையா? அது அல்லாஹ்வுடைய ரசூல் அப்படி நம்ம கற்றுத்தரல, இப்படிதான் கற்றுத்தந்திருக்காங்க. இதெல்லாம் மனுஷங்கிற முறையில இப்படிதான் நீங்க நடப்பீங்க, இப்படிதான் நடக்க முடியும், இந்த தன்மையை வெல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, அவங்க பேத்தி உமாமா, ஜைனபுடைய பிள்ளை, மூத்த மகள் ஜைனப் இருக்கிறாங்கல்ல, ஜைனபுடைய மகள் வந்து உமாமா, பேத்தி, மக வீட்டு பேத்தி. அந்த உமாமா வந்து ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு குழந்தையா இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருக்கும்போது வந்து அவங்கள தொழ விடாம ரொம்ப இடைஞ்சல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அந்த உமாமாவை என்ன செய்வாங்க, அப்படி தோல்ல தூக்கி வச்சுக்கிடுவாங்க. தொழும் போது அப்படி தூக்கி தோல்ல வச்சு தக்பீர் தொழுதுட்டு இருப்பாங்க. ருக்குக்கு போகும்போது கீழே விழுந்துருமே, ருக்குக்கு போற வரைக்கும் வச்சுட்டு தோல்ல அதோட உட்கார்ந்துகிட்டு இருக்கு, தலையை பிடிச்சி உட்கார்ந்துருக்கும் போல இருக்கு. அப்ப ருக்குக்கு போகும்போது என்ன செய்வாங்க, அப்படி தூக்கி இறக்கி வச்சு ருக்கு போயிருவாங்க. வழக்கா சைதாவெல்லாம் செஞ்சுட்டு எந்திரிக்குவாங்கல்ல, அப்படி தூக்கி தோல்ல வச்சு எந்திரிச்சுட்டு இருவாங்களாம். நமக்கு பார்த்தா தெரியுது, இப்படி ஒருத்தன் செஞ்சான்னு வைங்க, அட என்னடா கேட்பீங்களா இல்லையா? இப்படி ஒருத்தன் செஞ்சான்னு சொன்னா என்னடா இது தொழுவுறீங்களா விளையாடுறீங்களான்னு கேட்பீங்க. மார்க்கம் அப்படிப்பட்ட மார்க்கமே கிடையாது. அதை சும்மா விட்டு இருந்தீங்கன்னா நீங்க தொழுவே மாட்டீங்க. அங்கிட்டு போ, பின்னாடி போய் சென்னை கீழே விழுந்துருச்சோ, ஜன்னலுக்குள்ள வெளியே இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. பிள்ளைய தோல் ஒதுக்கி போட்டு ஒரு கவலையும் இல்லை, பேசாம நம்ம மேல ஒரு பிள்ளை இருக்குது, ஒரு பிரச்சனை தீர்ந்துச்சு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, உமாமாவை சுமந்து கொண்டு என்ன செய்யறாங்க, அதை இது பண்றாங்க. ஒய்தா சஜித வலாஹா, சைதா செய்யும் போது கீழே இறக்கி வைத்து விடுவார்கள். ஒய்தா காம ஹமலஹா, எந்திரிக்கும் போது அதை தூக்கி சுமந்து கொள்வார்கள். புகாரியில 516, 5996 இதுல எல்லாம் இருக்கிறது. குழந்தையை சுமந்து கொண்டு தொழுது இருக்கிறாங்க.
அவங்க அதே மாதிரி என்ன செய்யலாம், அந்த நம்ம குறவர்களுக்கு குறவன்னு சொல்றோம் இல்லையா, அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா அந்த பிள்ளை கையில தூக்க மாட்டாங்க. அதுக்கு தனியா தொட்டி மாதிரி கங்காரு மாதிரி என்ன செய்வாங்க, அது பை மேல தொங்க விட்டுருப்பாங்க. அதுக்குள்ள கைக்கு வேலை இருக்காது. அவங்க குழந்தைய தூக்குறதா இருந்தா பாத்திருக்கீங்களா இல்லையா, சைட்லயே முதுகுலயே தொட்டி மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி போட்டுட்டு பொம்பளை இன்னைக்கு சொல்லுவான், ஆம்பளை சொல்லுவான், பிள்ளைக்கு ஒரு பேக் போட்டுக்கிட்டு நம்ம என்ன செய்யலாம், நீ பாட்டு கேட முதல்ல அப்படி நம்ம தொழுது கொண்டிருக்கலாம். ஏன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் தங்களுடைய பேத்தியை சுமந்து கொண்டு தொழுது இருக்கிறார்கள். அப்ப அதெல்லாம் வந்து பாக்குறோம். அதே மாதிரி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்க கடைசி 3 நாள், அதாவது மூத்தாவுறதுக்கு திங்கட்கிழமை மூத்தா போறாங்க, சனி ஞாயிறு திங்கள் 3 நாள் அவங்க வந்து வரவே இல்லை, பள்ளிவாசலுக்கு வரல. வெள்ளிக்கிழமை தொழுதுட்டு போனாங்கல்ல ஜும்மா, அதோட அன்னையோட முடிஞ்சு போய்விட்டது. வெள்ளிக்கிழமை வரல, சனிக்கிழமை வரல, ஞாயிற்றுக்கிழமை வரல, அந்த திங்கக்கிழமைக்கு வரல. மற்றவங்க அபூபக்கர் சித்திக்கு தொழுதுட்டு இருக்கிறாங்க கடைசி 3 நாள். அப்ப இந்த கடைசியாவது நாள் திங்கக்கிழமை இருக்குல்ல, அந்த திங்கக்கிழமை இருக்கும் பொழுது மக்கள் எல்லாம் அப்படி தொழுகையில அணிவகுத்து நிக்கிறாங்க. எல்லாம் அணிவகுத்து நிற்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டு பள்ளிவாசல் பக்கத்துல தானே வீடு, அந்த ரூம் தானே, அந்த ரூமுடைய திரையை விலக்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை எட்டி பார்க்கறாங்க. மக்கள் எல்லாம் குழுமி இருக்கிறாங்க தொழுகைக்காக வேண்டி. அப்ப சுஃபூஃபுன், நாங்கெல்லாம் வரிசையா சுஃபூஃபுன் பிஸ்ஸலா, தொழுகைக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப தொழுது கொண்டு இருக்கிறாங்க மக்கள் எல்லாம். அப்படி இது எல்லாம் அப்படி தொழுது கொண்டு இருக்கும்போது எதிர்த்தாப்புல தானே திசை வீடு, அதை திறந்தா மக்கள் நிக்கிறதெல்லாம் தெரியும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்டி பாக்குறாங்க. அந்த மூத்தா போற அன்னைக்கு தலையை தூக்கி பாக்குறாங்க. பார்த்தா முகம் பயங்கரமான பிரகாசமா ஜெகஜோதியா இருக்கிறது. இந்த பொதுவாக வந்து ரசூலுல்லாஹ் அப்படி இருந்திருக்கிறது. பொதுவாக வந்து ஒரு 90% பேருக்கு வந்து என்ன இருக்கு, மரணிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தனி பிரகாசம் இருக்கும். அணைய போற விளக்கு வந்து சுடர் விட்டு எரியும்னு சொல்லுவாங்கல்ல, இதைத்தான் சொல்லுவாங்க. அணைய போற அணைகிறதுக்கு முன்னாடி என்ன செய்யும், கொஞ்சம் நல்லா அதிகமா எரிஞ்சுட்டு தான் அணையும். அந்த மாதிரி வந்து நிறைய மனிதர்களுக்கு நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறவங்க என்ன செய்வோம், ஒரு நம்பிக்கை விட்டுற மாதிரி எந்திரிச்சிட்டாரு எல்லாம் சரியா போய் அப்படி சந்தோஷமா இருப்பாங்க. டக்குன்னு அன்னைக்கு போயிடுவார். படுத்தே கிடக்கிற ஒரு ஆள் என்ன செய்வார்னா, என்னைக்கு ரொம்ப எந்திரிச்சு வித்தியாசமா சுறுசுறுப்பா ஆகுறாரோ முடிஞ்சுன்னு அர்த்தம், அவ்வளவுதான், பெரும்பாலும் முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரியான ஒரு அடிப்படை. அப்ப நபிசல்லாஸ் என்ன செய்யறாங்கன்னா அப்படி எட்டி பார்த்தோன்னே இவங்களுக்கு சஹாபாக்களுக்கு விளங்கல. அந்த முகத்தையும் அந்த சிரிப்பையும் அந்த அந்த தேஜஸையும் பார்த்துட்டு நீங்களுக்கு அவர் சொல்றாங்க, சஹாபாக்கள் சொல்றாங்க, ஹமம்னா அன் நஃப்தத்தின மினல் ஃபரஹ், அந்த சந்தோஷத்துல நாங்க என்ன செய்யறோம் தொழுகிறோம்னு மறந்துடுவோமோ போல இருக்குது. ரசூலுல்லாஹ் 3 நாளா காணா, என்னாச்சு ஏதாச்சும் பள்ளியாச பக்கமா வரலையே, தொழ முடியாத அளவுக்கு அவங்களுக்கு கண்டிஷன் அன்கண்டிஷன் ஆயிட்டாங்களே அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் பார்த்தோன்னே நிலை குலைந்து போயிட்டோம், தொழுகையில உங்களுக்கு ஈடுபாடு இல்லையா, நிலை குலைந்து போயிட்டோம். அப்ப அவரை பார்த்தோன்னு என்ன செய்யறாங்க, அபூபக்கரும் பாத்துறாங்க. அவர் தானே முன்னாடி, அவர் தான் முதல் பாப்பாரு. இப்படி தொழுகிறாரு, இப்ப எத்தாப்புல வாசல் திறந்து அபூபக்கர் நிக்கிறாரு. அவர் என்ன செய்யறாருன்னா பின்னாடி போவா பாக்குறாரு. பின்னாடி ரசூலுல்லாஹ் வரப்போறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு எட்டி பாக்குறாங்கல்ல, வரப்போறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அப்படி பின்வாங்க போறாரு தொழு வைக்கிறதுக்காக வேண்டி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஒரு சைகை பண்ணி நில்லுங்கிறாங்க. அவரே என்ன தொழுகை சொல்றாங்க, நான் வர்றதுக்காக எட்டி